Welcome to Thangarathinam சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெள்ளைப்பூடு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். தக்காளி, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஊற வச்ச புளி, மல்லித்தூள், வரமிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய். ஒரு வாணலில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் வெந்தயம் கொஞ்சோண்டு சேர்த்துடலாம். ரெண்டும் நல்லா வெடித்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். சின்ன வெங்காயத்தை வதக்கி விட்டுறலாம். நல்லா நல்லா வதங்கினதுக்கப்புறம் உரித்து வச்சுருந்த பூண்டெல்லாம் சேர்த்துடலாம். பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் சேர்த்து வதக்கிடுங்க. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் முருங்கைக்காயவும் மசாலாவையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி ஃபுல்லாக அதோட நல்லா கிண்டி விட்டுருங்க. நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருந்த புளித்தண்ணியை சேர்த்துடலாம். இதில் நான் முருங்கைக்காய் மட்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா வேறு காய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வெள்ளைப்பூடு மட்டும் சேர்த்து வைக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நான் போடுற வீடியோலாம் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க உப்பு போட்டுட்டு. இது ஒரு 3 பேருக்கு ஏற்ற மாதிரி நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா எல்லாமே எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டு உங்களுக்கு தேவையான குழம்பு வச்சுக்கலாம். நீங்கள் நல்லா வேகணும் முருங்கைக்காய், அதனால் மூடி வச்சிடலாம். ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து முருங்கைக்காலாம் வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. ஓப்பன் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க ஒரு தடவை. அவ்வளோதான், வெள்ளைப்பூடு குழம்பு ரெடி. இதை சூடாக சோறில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.